பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி, பொல்ல பொல்லன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி.
வந்து நம்ம நம்ம பியூட்டிஷியன் மேக்கப் நமக்கு நம்மளே பண்ணிக்கிறோம். முதல் முறையாக நம்ம ராசாத்தியை வச்சு ராசாத்திக்கு மேக்கப் பண்ணி ராசாத்திக்கு மேக்கப் பண்ணி ராசாத்தியை வந்து நம்ம ஒரு
கேமரா ஆஃப் பண்ணு. போட்டியா
இல்லை இப்போ நீ போட்டிக்காரியாக இருக்க. போட்டிக்காரி அப்படின்னா நம்ம மதுரைக்காரங்களுக்கு என்னன்னு தெரியாது. அது என்ன நீயே சொல்லிடுமா.
கிறுக்கி
போட்டிக்காரினா நம்ம பஸ்ஸில் கிறுக்கி கிறுக்கி மாதிரியா? இப்போ நீ கிறுக்கி மாதிரி இருக்க, உன்னை வந்து நாங்கள் மாடலாக மாற்ற போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னா ஃபவுண்டேஷன்.
இது மாட்டிக்கோ, நீ மாட்டிக்கோ, நெஞ்சுக்கிட்ட
ராசாத்திக்கு வந்து இந்த ஃபவுண்டேஷன் போட போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ரைமர் மாய்ஸ்சரைசர் போடணும். அது இப்போ நம்ம எடுத்துட்டு வராத காரணத்தினால ஃபவுண்டேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, மஞ்சள் நீ இன்னும் கொஞ்சம் போட்டிருந்துருக்கலாம். நீ அப்படி நமக்கு மேக்கப் போட ஒரு ஆள் கிடச்சிருச்சு.
அடிமா சிக்கிருச்சு.
இதை வச்சு நம்ம மேக்கப் போட பழகிக்க வேண்டியதான். இனிமே நம்ம
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
மூஞ்சி ஃபுல்லா புள்ளி புள்ளியா இருக்குதே.
புள்ளி புள்ளியா கருப்பா புள்ளி புள்ளி வச்சு ஒருத்தரை பார்த்துருக்கீங்களா? அது வந்து இவர் தான்.
ஐயா கட்டையா குட்டையா கரடிக்கு மீச முளைச்ச மாதிரி நல்லா முகமெல்லாம் புள்ளி புள்ளி புள்ளியா இருக்குங்கய்யா.
நமக்கு இந்த ஸ்பாஞ்ச் வச்சு போடுறதுலாம் பிடிக்காது.
ஏய் இதுலயே அழகாயிட்ட.
வடிவேலு சே வடிவேலு சேவ் பண்ணுவேன்ல. சரி, அப்படி இல்லை, நம்ம வந்து இப்போ ராசாத்தி நம்ம வந்து அழகா ப அழகா வந்து நம்ம மாற்றணும்.
டேய் விட்டுட்டு நான் பண்ணல முடியும்.
ராசாத்தி எப்படி மாத்திரம் கிட்ட வா, போய்கிட்டே நான் வலிக்கிட்டே இருக்கல, கிட்ட வா.
அவன் கேமரா இருக்கா இல்லையாட்டி?
கேமரா ஆன்ல தான் இருக்கு. நீ வீடியோவா நீ வரும்போது பார்ப்ப, ஏ ஆடி போயிடுவா, அசந்து போயிடுவா.
கேமராலால தெரியும். எப்படி இருக்கு ஓ மேக்கப்ல?
ஏன் மேக்கப் இல்லை, ஓ மேக்கப்.
எதுக்குல மஞ்சள் இவ்வளவு போட்டுட்டு வந்திருக்க? மஞ்சள்
ஆனா காலையில மஞ்சள் போடு அப்பதான் கலர் ஆகும்னு சொன்னான். அதுக்காக இவங்க மஞ்சள் கலர்ல ஆவாங்க நாங்க நினைச்சு கூட பார்க்கல. அடுத்து வந்து நம்ம லைனர் லைனர் போடுமா? இந்த பிரியா மாதிரி இப்படியே ஏன் பண்ற நீ? என் மக பிரியா கூட கண்ணா இப்படியே பண்ணிட்டு நான் எப்படி இந்த கண்ணுல வரைவேன்? செல்லட்டை போட்டு இப்படி ஒட்டி வச்சுட்டு எது குத்த நாளைக்கு ப்ரோக்ராம் இருக்கும் நான் குத்துவேன்.
நீ கண்ணுல குத்திட்டேன்னா நான் என்னட்டி செய்வேன்?
நான்
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? அந்த சொக்கநாதரின் திருவிளையாடலை நம்மிடம்தான் காட்ட வேண்டுமா?
ஏய் எவ்வளவு அழகா போட்டிருக்கா தெரியுமா உனக்கு போட்டீங்க.
என்ன மஞ்சள் கொஞ்சம் ஓவர்.
ம்.
சி
எல்லாரையும் மாதிரி ஒரு நார்மலான பொண்ணு தான். நான் நிறைய கமெண்ட் பார்த்திருக்கேன், நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாம்ல.
நேற்று தான் நம்ம டீமில் சொன்னேன், நீங்கள் எல்லாரும் என்னை ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு நினச்சிட்டு இருக்கீங்க, இதை பற்றி உங்களுக்கு தெரியல. மதினாவுக்கு ஃபோன் போட்டு பரமேஸ்வரி எங்கேயாவது ஷாப்பிங் கூட்டிகிட்டு போயேன்னு மட்டும் கேட்டு பாருங்க, அதுக்கான பதிலை ஃபுல்லாக மதினா சொல்லுவோம் அப்படின்னு நான் சொன்னேன். ஆ
இங்க பாரு ஆசாத்தி, வா சூப்பரா இருக்கு.
ம் ஐனி கண்ணாடியில பாக்கல.
எவ்வளவு அழகா நார்மலா பண்ணிருக்கா பாரு. உனக்கு அந்த மாதிரி இப்ப பண்ண நீ கத்துக்கோ. இப்படியே உன் கண்ணை உன்னாலே நம்ப முடியல.
உங்க அண்ணான்னு தெரியாதா?
கீழே உட்காரு, ஃப்ரெஞ்ச் பிளாட் சதப்படும்.
ஆ ஃப்ரெஞ்ச் பேக்
ஈரமா இருக்கிற
கிளிப் இருக்கா? ஈரமாக வச்சிருக்கேன்.
ஏய் அக்கே பிரியா
முடி அதுல போய் சிக்கிக்கணுமா? முடி ஆறாவே.
ஹேர் ட்ரையர் இது வந்து ஹேரை காய வச்சுட்டு ராசாத்தியோட ஹேரை காய வைக்கணும்.
ஆசாத்தியே தக்க தக்க நயன்தாரா மாதிரி வரப்போறப்போ எல்லாம் முடிஞ்சதும். பியூட்டி பார்லர்ல போனா கூட உனக்கு இந்த மாதிரி சர்வீஸ் பண்ண மாட்டாங்க. மூவாயிரம் வாங்கிட்டு மொக்க பண்ணி விட்டுருவாங்க.
நல்லா ஷாம்பு, ரெண்டு ஷாம்பு போட்டு குளிக்கணும்.
எப்பவுமே ரெண்டு ஷாம்பு போட்டு தான் குளிக்கணும்.
சோப்பு போட்டா குளிச்சா என்ன போட்டு குளிச்ச?
இல்ல சும்மா குளிச்சுட்டு வந்தேன்.
சும்மா அப்படி குளிக்கக்கூடாது. ஷாம்பு போட்டு பிசு பிசுன்னு இருக்கும்.
அது தண்ணி பிசிக்ஸ்ன்னு இருக்குல்ல, நான் என்ன செய்ய?
ஷாம்பு போட்டு குளிக்க நம்மளும் அந்த தண்ணியில தானே குளிக்கிறோம். இல்லை ஃப்ரெஞ்சு பிளாட்டே போடுவோம்.
வாட்டிக்கிறேன்.
பிரெஞ்சு பிளாட் போடியோ இல்ல நத்த பிரிட்ஜ் பிளாட் போடியோ?
ஏய், உனக்கு யாருக்கு இந்த மேக்கப்லாம் சொல்லி கொடுத்தா?
நானே செல்லை பார்த்து பழகிடுவேன், இல்லை உன்னை மாதிரி யாரையா வச்சு ட்ரையல் பார்த்துக்கிடுவேன்.
அப்ப இப்படி அப்ப அதனாலதான் நீ என்னை வச்சு இது பண்ணுதியோ?
நீ ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா நீ சொல்லு, நான் உன்னை நான் ட்ரையல் பார்த்துருக்கேனா இல்லை உன்னை அழகுபடுத்திருக்கேனாங்கிறத முடிச்சதுக்கு அப்புறம் நீ சொல்லு.
என்னை அழகுபடுத்தி நீ என்ன சாதிக்க போற அதை சொல்லு ஃபர்ஸ்ட்.
அது வரைக்கும் நீ சொல்லு. நான் கொடுக்குறேன்.
வேற
வேற என்ன உனக்கு வேணாமா? இப்பெல்லாம் பண்ண வேணாமா? ஆ அப்ப அதுக்குதான்
பண்ணு. என்ன பிடிக்குமா பரமு உனக்கு?
பிடிக்கும் ரசாத்தி.
எதனால பிடிக்கும்?
தெரியல ரசா,
இல்ல நீ நெப்பிச்சு யார்கிட்ட நீ போட்டுக்கிட்டு கொடுத்துருக்கியா?
நிறைய போட்டுலாம் கொடுக்க மாட்டேன் ராசாத்தி.
சரி வேற என்ன சொல்லு? நான் வேலைக்கு வரட்டா நீ?
நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது.
இல்ல நான் வேலைக்கு நான் வேலைக்கு வரட்டேன். வீடியோ போட்டு எனக்கால எங்க நீ அடிச்சுவியா?
இல்லை, ஒரு காலத்துல உன்னை எனக்கு பிடிக்காம தான் இருந்துச்சு.
இப்போ
ஏன்னா நீயும் என்னோட எதிரியாக தான் இருந்த.
ஆமா
எதிரியை வந்து கூட வச்சுக்கலாம், துரோகிகளை தான் வச்சுக்க கூடாது. அதனால தான் உன்னை நான் ஏற்றுக்கிட்டேன்.
அப்படியா?
நீ வந்து எதிரியாக தான் இருந்த. ஸோ என்ன மக்களே, எதிரியை வந்து நம்ம கூட வச்சுக்கலாம், தப்பு இல்லை. துரோகிகளை தான் வச்சுக்க கூடாது.
சரி வேற அடுத்த
அவ்வளோதான். அப்புறம் என்ன கதையை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏதோ சாதிச்ச மாதிரி உனக்கு அங்க பாரு, அவ உட்கார்ந்து இருக்க தோரணைய
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா.
செட்
சூப்பர்.
நல்லா
அப்படியே பின்னாடி திரும்பி
நல்லா பண்ணியிருக்கா. வாவ், நைஸ்.
நல்லா
எனக்கு
பாத்துக்கு அது வந்துருச்சு வந்துருச்சு வீடியோ வந்துருச்சு.
எனக்கே அப்படிதான் போடும். எனக்கு நானே போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் பிளாக். அது ஒரு நாள் ஒரு வீடியோ அவங்களுக்கு போடுறேன். ஃபைனல் டச்சப்பாக அவங்க வந்து பொட்டு வைக்கணும். பொட்டு வச்சுட்டு நம்ம கலெக்ஷன்ஸ்
மகன் யாருக்கும் வெளியே சொல்லாம தான் இருப்பா.
ம்
அவ யார் பகைச்சாங்க அவங்களுக்கு தான் அவளுக்கு ஒண்ணு வர.
இது வந்து டீசெண்டாக ஒரு தோடு போட்டால் நல்லா இருக்கும்.
எல்லாரும் வேணும் வேணும்னு நினைச்சு பாருங்க.
இந்த ட்ரெஸ்ஸு கலரில் தோடு இருக்கான்னு பார்க்கணும்.
ஆ
ம் ஸோ இந்த ராசாத்தி ட்ரெஸ் கலர்லேயே ராசாத்தி தோடு அமைஞ்சிருச்சு. இந்த தோடு நம்ம போட்டு விடுவோம்.
எடுக்கும். இப்போ வந்து தோடு கொடுத்துருக்காங்க காணும்னு தேடிட்டு இருக்கா.
ம். ஓ, கொடுத்தாலும் பிடிச்சிருக்கு.
இப்போ சொல்லுங்க மக்களே, ராசாத்தி எப்படி இருக்கா மக்களே?
சூப்பரா
சொல்லிரவா?
சொல்லுங்க.
நீங்க ரொம்ப
ரொம்ப
தப்பா பிகரா இருக்கீங்க.
சந்தனம் வச்சு விடு.
நான் தோடு
சந்தனம் வச்சு விடுத்தி.
நான் தோடு போட்டுக்கிறேன்.
எடி சந்தனம் வச்சு வச்சு
சந்தனம் எடுத்து பட்டை அடிச்சு விட்டுறட்டுமா? ஏற்கனவே மஞ்சள் மஞ்ச மாதா மாதிரி பூசி வச்சிருக்கேன்.
மஞ்சள் அது என்னது?
மஞ்சள் மாதானா அது ஒரு சாமி.
மஞ்சமாதானே அந்த ஐயப்பன் கோயிலுக்கு கீழே இருப்பாங்களே அந்த சாமி தானம்மா?
ஆமா, மஞ்சள் தான். கல்யாணமே ஆகல.
அவங்க வந்து நிறைய பேர் தெரியும். மஞ்சமாதா அப்படின்னா வந்து ஐயப்பனை வந்து அவங்க லவ் பண்ணாங்க. எனக்கு ஹிஸ்ட்ரி தெரியாது, இருந்தாலும் சிம்பிளாக சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்சது. ஐயப்பனை வந்து லவ் பண்ணாங்க. ஐயப்பன் வந்து பிரம்மச்சாரி. ஸோ நான் வந்து யாரையும் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், அது நீங்கள் என்னைக்குனாலும் என்னைக்காவது ஒரு நாள் கல்யாணம் பண்ணித்தானே ஆகணும்,
யார் போனா அடிக்குது? ஏய், ஏன் கத்துது?
என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் கல்யாணம் பண்ணித்தானே ஆகணும்னு சொல்லும்போது சரி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஏன்னா அந்த பொண்ணையும் ஏமாற்றக்கூடாதுல்ல, அதனால ஐயப்பன் சொன்னாராம், என்னடி ஏன்னா நீ வந்து என்னைக்கு எனக்கு வந்து கன்னிசாமிகள் வராமல் இருக்காங்களோ அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னாராம்.
ம்.
அதனால அந்த அம்மா வந்து சபரிமலைக்கு கீழே மஞ்சமாதான்னு ஒரு கோவில் இருக்கு, அந்த அம்மா அங்கேயே காத்துட்டு இருக்காங்க.
ஓ.
என்னைக்கு கன்னிசாமிகள் கோவிலுக்கு போகாம இருக்காங்களோ அன்னைக்கு நம்ம அவரை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இன்னும் காத்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் கன்னிசாமிகள் குறையவே இல்லை, போய்கிட்டு அதிகமாயிட்டே தான் இருக்காங்க.
ஆ.
அதனால அந்த அம்மா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏ சூப்பர்ப்பா, நீ இந்த மாதிரி பேசுற பார்த்தே இல்லப்பா.
நைஸ்.
சொன்னேன் நான் உன்னை கிறுக்கி மாதிரி ஆக்க போறேன்னு சொன்னேன்.
நான் கண்ணாடி பார்க்கல.
இப்போ இருக்கு.
சூப்பர், thank you பாய்.
அடுத்து அடுத்த மேக்கப்ல நம்ம வந்து அடுத்த விளாக்ல அடுத்து பிரைடல் மேக்கப் ராசாத்திக்கு போட்டு நம்ம வந்து பார்ப்போம்.
பிரைடல் மேக்கப்பா?
உனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷை பேசுதா
ஏ பிரைடல் மேக்கப் தெரியுமா உனக்கு?
ஏ அதான்
பிரைடல் மேக்கப்னா பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணி பட்டு சேலைலாம் கட்டி.
தப்பு. இங்க இந்த இடத்துல நான் வன்முறை பண்றேன். இங்க வந்து இது பொண்ணு மாதிரி நான் அந்த பிள்ளைக்கு பண்ண போறேன் நீங்க.
இல்லை பிள்ள, இனிமேல் தான் அப்படியே நான் பொண்ணு மாதிரி பண்ண போறேன்.
ஆ இனிமே ஓகே ஓகே ஓகே.
ஆ ம் பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணி மேக்கப் பண்ணுறாங்கல்ல சரி கட்டி, அதான் பிரைடல் மேக்கப். அது வந்து அடுத்து வந்து நம்ம பிரைடல் மேக்கப்போட ரசத்தை மீட் பண்ணுவோம். இப்போ வந்து எனக்கு மேக்கப் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ஆள் கிடச்சிருக்காங்க. ஸோ இனிமேல் உங்களை டெய்லி ஒரு மேக்கப்பாக உங்களுக்கு பண்ணி காட்டுவேன். Okay, bye.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.